Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கார் ஓட்டுவது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கார் ஓட்டுவது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்கள் வரவிருப்பதை உணர்த்தியும், தேவையில்லாத வீண் கவலைகளை மனதை விட்டு அகற்ற அறிவுறுத்தியும், உங்கள் வாழ்வில் நீங்கள் அடையவிருக்கும் வெற்றி மற்றும் தொழில் முன்னேற்றம் பற்றி உணர்த்தியும், உங்கள் லட்சியத்தை அடைய நீங்கள் விரைவாக முயற்சிக்கவிருப்பதையும், நீங்கள் உங்கள் அனைத்து காரியங்களையும் மன முதிர்ச்சியானவர் போல் செய்து முடித்து காட்டி பிறரை பிரமிக்க வைத்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். காரில் யாரோ ஒருவர் உங்களுடன் இருக்க நீங்கள் கார் ஓட்டுவது போல் கனவில் கண்டால், யாரோ ஒருவர் உங்களுக்கு துரோகம் செய்யவிருப்பதால் நீங்கள் ஏமாற்றம் அடையவிருப்பதை உணர்த்தியும், யாரோ ஒருவர் உங்களை தன் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்க முயற்சிக்கவிருப்பதையும், ஆனால் இந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியேறி வாழ்வில் புதிய தொடக்கத்தை நீங்கள் அடையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. உங்களுக்கு கார் ஓட்டத் தெரியாமல் நீங்கள் காரை ஓட்டிச் செல்வது போல் கனவில் கண்டால், உங்களுக்கு வரவிருக்கும் சூழ்நிலைகளை எப்படி சமாளிப்பது என உங்களையே நீங்கள் சந்தேகிக்கவிருப்பதையும், உங்களுக்கு வாழ்வில் நல்ல தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் நீங்களே உங்கள் மன தைரியத்தை இழந்து அதற்கு தடையாக இருக்கிறீர்கள். எனவே தன்னம்பிக்கையுடன் முயற்சிக்கவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் முதல் முறையாக காரை ஓட்டுவது போல் கனவில் கண்டால், நீங்கள் யாரோ ஒரு நபருக்காக உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்கள். உங்களுக்காகவும் வாழ அறிவுறுத்தியும், பிறருடன் நல்லிணக்கத்துடன் சமநிலையுடன் பழகும் இயல்புள்ளவராக நீங்கள் இருப்பீர்கள். வாழ்வில் அபரிமிதமாக உங்கள் வளர்ச்சி இருக்கும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இறந்த உங்கள் தந்தையோ அல்லது தாயோ கார் ஓட்டுவது போல் கனவில் கண்டால், உங்கள் தாயோ அல்லது உங்கள் தந்தையோ உங்களுக்காக செய்யாத சில விஷயங்களை உணர்த்துவதாகவும், மேலும் யாரோ ஒரு முக்கியமான நபர் உங்களுடன் இல்லையே, சில காரியங்களை செய்ய அவர் இருந்திருக்க வேண்டுமே என நீங்கள் உணரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவர் காரை பின்னோக்கி ஓட்டுவது போல் கனவில் கண்டால், உங்கள் அன்றாட வேலைகளை செய்ய நீங்கள் சோர்வாக உணரவிருப்பதையும், உங்கள் அன்பான ஒருவரின் இழப்பு எண்ணி நீங்கள் ஏங்கவிருப்பதையும், பிறர் உங்களை பற்றி பின்னால் பேசுவதை நீங்கள் கண்டறிந்து விடவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. புதிய காரை ஓட்டுவது போல் கனவில் கண்டால், நீங்கள் உறுதியான முடிவுகளை எடுக்கவிருப்பதை உணர்த்தியும், புதியதாக ஏதோ ஒரு வேலை குறித்து முயற்சிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது.
இரவில் கார் ஓட்டுவது போல் கனவில் கண்டால் உங்கள் விஷயங்களை எப்போதும் தெளிவான கண்ணோட்டத்துடன் சூழ்நிலைகளை அணுகி சரி செய்ய உணர்த்தியும் உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் விரைவில் ஏற்படவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் கட்டுப்பாட்டை மீறி கார் ஓட்டிச் செல்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் மதிக்கும் உங்கள் நட்புகளில் ஒருவரையோ அல்லது உங்கள் வேலையையோ இழக்க நேரிடும். எனவே கவனமாக செயல்பட கனவு உணர்த்துகிறது. மிக வேகமாக கார் ஓட்டுவது போல் கனவில் கண்டால் உங்கள் சொந்த நலனுக்காக வேகமாக நீங்கள் செல்கிறீர்கள். எந்த விஷயத்திலும் சிறிது உங்கள் முடிவுகளில் பொறுமையாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் கார் பற்றிய வீடியோ பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள்.